T C H viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ அனைவரும் விருப்பப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் அப்படின்னு. நமக்கு நம்ம நினைப்போம், சுதந்திர காற்றுனா ஏதோ வெள்ளையர்களிடம் போராடி நம்ம ஃப்ரீடம் வாங்கிட்டோம் அந்த சுதந்திர காற்று அப்படின்னு. பட் அது இல்லாமல் இந்த பிராங்கைட்டிஸ், பிராங்கியல் ஆஸ்துமா பேஷண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட நம்ம கொஞ்சம் கேட்டோன்னா அவங்க சொல்லுவாங்க, அந்த கொஞ்சம் நேரம் அந்த மூச்சு விட எல்லாம் இருந்தும் அந்த மூச்சு விட முடியாமல் அந்த காற்றுக்காக அவங்க நுரையீரல் தவிக்கின்ற தவிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் சரி தெரியுமே தவிர நம்ம அதை விளக்கம் வந்து கண்டிப்பாக பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி வீசிங் அடிக்கடி வரக்கூடியவர்கள் அந்த வீசிங் வராமல் தடுக்கணும்னா என்னவற்றை ஃபாலோ பண்ணணும்? நீங்கள் எந்த மருத்துவ முறையை வேணுமாவது ஃபாலோ பண்ணிக்கோங்க. நமது நமது பாரம்பரிய மருத்துவமான சித்த மருத்துவ முறை, ஆயுர்வேத மருத்துவ முறை ஆனாலும் சரி, இல்லை ஹோமியோபதி மருத்துவமானாலும் சரி, இல்லை நவீன மருத்துவமான அலோபதி மருத்துவமானாலும், எந்த மருத்துவ முறையானாலும் ரூல்ஸ் ஒன்று தான். ஏன்னா நமக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சித்த மருத்துவம் ஆயுர்வேதம் எடுத்தால் வந்து பயங்கரமாக பத்தியமாக இருக்கணும், ஆனால் நவீன மருத்துவம் எடுத்தால் பத்தியம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு. இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோய் வருவதற்குரிய காரணம் ஒன்று தான். ஒன்று ஜெனட்டிக் ஃபேக்டராக வந்து இருக்கும், இல்லை வேறு ஏதாவது மருந்துகள் எடுத்ததுனால நமக்கு இது வந்திருக்கலாம், இல்லை வேறு ஏதோ நமக்கு பயங்கரமாக சிஓபிடி இது மாதிரி ரொம்ப காலமாக இருந்திருந்து புகையோ புகை வேலை செய்கிற இடத்துலையோ, இல்லை பஞ்சு மூட்டை இருக்க பஞ்சு நூல் ஆலைகளில் வேலை செய்கிறதுனாலையோ அது கொஞ்சம் ரொம்ப காலமாக அந்த நூ நூல் வந்து பஞ்சு உள்ளே போய் போய் என்ன செய்யணும், நுரையீரலை வந்து பாதிக்கப்படுத்திருக்கணும். இதில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக மூக்குலேருந்து நம்ம நுரையீரலுக்கு வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு டியூப் இருக்கும். இந்த டியூப்பில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சளி போன்றது அடைச்சிக்கும். ஸோ அடைச்சிட்டு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வெளியிருந்து உள்ளிழுக்கும் காற்றை நம்ம நுரையீரலுக்கு வந்து போக வைக்காது. அப்போ நுரையீரலுக்கு போகலை அப்படின்னா நுரையீரல் வந்து காற்றுக்காக வந்து அப்படியே ஏங்கும். ஸோ அப்போ ஏங்கும், அந்த உடம்புக்கும் அவ்வளோவா ஆக்சிஜன் கிடைக்காது. ஏன்னா காற்று இருந்தால் தான் அதோட ஹீமோக்ளோபின் சேர்ந்துட்டு ரத்தம் வந்து உடம்பு முழுதும் சீரிப்பாயும், அதுலேயும் ஒரு தொய்வு நிலை ஏற்படும். இதுதான் இதில் சிஓபிடியில் இது நடக்கும். சில பேருக்கு பிராங்கியல் ஆஸ்துமா மரபானு சார்ந்தவங்கன்னா இவங்களுக்கு நார்மலாக எந்த ஒரு இன்ஃபெக்ஷன் இல்லைனாலும் நார்மலாகவே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டியூப்ஸில் வந்து சளி வந்து பெருக்கெடுத்து அடைச்சிக்கும். ஸோ அப்போ என்ன அப்படின்னா அவங்களுக்கு மூச்சு விடுவதில் சிரமம் இருக்கும். அப்போ இந்த மாதிரி நான் எந்த மருத்துவ முறை எடுத்தாலும் ஒரு உணவு முறை தான். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா க்ரானிக்காக இன்ஹேலர், யூஸ்வலாக சித்தா ஆயுர்வேத மருத்துவ முறைகளில் நீங்கள் லைஃப் லாங்காக இதுக்கு நீங்கள் மெடிசன் எடுக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. ஆனால் நவீன மருத்துவ முறையில் நீங்கள் லைஃப் லாங்காக இதற்கு வந்து மெடிசன் எடுக்கணும், நீங்கள் பண்ணி தான் ஆகணும், பம்ப் அடித்து தான் ஆகணும்னா. ஆனால் நிறைய பேருக்கு தெரியும் இந்த மருத்துவ முறையில் வந்துட்டு அவங்க விட்டுட்டு இருப்பாங்க. அதற்குரிய காரணம் என்னென்னா உணவே மருந்து, வாழ்வியல் முறை, இது ரெண்டையும் வந்து ஓங்கி பிடிக்கிறக்கூடிய மருத்துவ முறை தான் இந்த சித்த மருத்துவ முறையும் ஆயுர்வேத மருத்துவ முறையும். அப்போ அது அந்த மருத்துவ முறைக்கும் பொருந்தும். பட் பெருசாக அதை சொல்லக்கூடியவர்களுக்கு நேரம் இல்லாதனாலேயோ இல்லை எதுனாலேயோ அங்கே விட்டுறாங்க. அந்த மருத்துவ முறை ஃபாலோ பண்ணாலும் இந்த வாழ்வியல் முறையும் உணவு முறையும் ஃபாலோ பண்ணால் நல்லது. முதல் விஷயம் விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் பால் பொருட்கள் வந்து அவாய்ட் பண்ணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன மருத்துவர்கள் சொல்லிடுறாங்க, நீங்கள் வந்து மில்க் ப்ராடக்ட்ஸ்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு. பட் சில மருத்துவர்கள் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு. ஸோ இது எல்லோருக்கும் காரணம் தான். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன காரணம் அப்படின்னா, பாலானது கபப்பொருள், சளி உணவு. ஸோ நார்மலாக என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த கபத்தை கூட்டும் பொழுது நான் சொன்ன மாதிரி அந்த நுரையீரல் அந்த அந்த டியூப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் சளி அதிகமாக வந்து பெருக்கெடுக்கும். அடுத்த விஷயம் என்னென்னா, நார்மலாகவே பால் அப்படிங்கிறப்ப லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் ஒரு சில வயதுக்கு மேலே அதிகமாக ஆகும். ஆறு வயதுக்கு மேலே அவ்வளோவா இருக்காது. ஸோ அப்போ அந்த லாக்டோஸ் இன்டாலரன்ஸ்னால் வயிறு உப்புசம் போன்றவை இருக்கும். ஸோ வயிறு பிரச்சனை ஏற்பட்டதுன்னா கண்டிப்பாக நுரையீரல் பிரச்சனையும் ஏற்படும். அப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு நார்மலாகவே சுவாசிப்பதுக்கு கடினமாகும். அதனால் பால் பால் பொருட்களை கண்டிப்பாக தவிர்த்துடுங்க. அப்போ எங்களுக்கு எப்படி டாக்டர் கால்சியம் கிடைக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக மோர் வந்து ஒரு நல்ல உணவு. நீங்கள் பால் வேணாங்கிறீங்க, மோர் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, மோர் அப்படிங்கிறது ஃபெர்மெண்டேஷன் ஆயிடுது. ஸோ அது ஈஸியாக வந்து பிரேக் டவுன் ஆயிடுது, நம்ம உடம்புக்கு அப்சார்ப்ஷன் பண்ணப்படுது. அதில் இருக்க வெண்ணெயை எடுத்துடுறோம். கால்சியம் அப்படிங்கிற குட் சோர்ஸ் இருக்குது. அதையும் தாண்டி நமக்கு கால்சியத்துக்கு எவ்வளவோ உணவுகள் இருக்குது. ஸோ பால் இல்லாத கால்சியம் சார்ந்த உணவுகள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம யூடியூப்பில் நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் அந்த பதிவை பாருங்கள். அப்போ முதல் வேலையாக வந்து என்ன அப்படின்னா, பால் சார்ந்த உணவுகள் வந்து எடுக்கக்கூடாது. அடுத்து இரண்டாவது, உங்கள் உணவில் ரொம்ப முக்கியமாக இருக்க வேண்டியது மஞ்சள் மிளகு. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மஞ்சளும் மிளகும் சேர்ந்த முதல் மஞ்சள் குர்குமின் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி தாபிதத்தை குறைக்கும், ஆன்டிபயோட்டிக், ஆன்டிவைரல் இப்படின்னு அடுக்கிக்கிட்டே போகலாம். நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை எல்லாத்தையுமே பெருக்கக்கூடிய தன்மை எதில் இருக்குன்னா மஞ்சளில் இருக்குது. ஏன் இந்த மிளகு நான் இதோட சேர்க்குறேன் அப்படின்னா, இந்த குர்குமின் நம்ம உடம்புல உறிஞ்சப்படணும் அப்படின்னா கண்டிப்பாக பைப்பரின் வந்து சேரணும். அதனால தான் சொல்கிறேன் மஞ்சள் மிளகு இது ரெண்டும் நம்ம உணவில் அத்தியாவசியமான விஷயமாக இருக்கணும். அடுத்து மூன்றாவது விஷயங்கள் என்ன அப்படின்னா, இனிப்பு, ரீஃபைண்டு சுகர் வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா யூஸ்வலாக நார்மலாக பழங்கள் இனிப்புகள் பெருசாக ஒன்றும் பண்ணாது. பட் இந்த ரீஃபைண்டாக பண்ணக்கூடிய இந்த சுகர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வெள்ளை சர்க்கரை போன்றவை என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக அளவு கபத்தை வந்து ஏற்படுத்தும். ஸோ அதனால் ரீஃபைண்டு சுகர் ஏற்க ஏற்கக்கூடாது. நான்காவது விஷயம் அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்ஸ், அதாவது பயங்கரமாக ப்ராசஸ் பண்ணது. அதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பாம் ஆயில் அதிகமாக இருப்பது, சர்க்கரையின் அளவு அதிகமாக, கார்போஹைட்ரேட் அதிகமாக இருப்பது, ரீஃபைண்ட் வெஜிடபிள் ஆயில் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி ரீஃபைண்டு சுகர், ஒயிட் சுகர் அதிகமாக இருக்குது, மைதா இருக்குது அப்படின்னா அந்த உணவை கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா அதை நம்ம வயிற்றுக்கு சிறந்ததில்லை. வயிறு நல்லா இருந்தால் தான் நமக்கு எல்லாம் நல்லா இருக்கும். குறிப்பாக வை அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது தெளிவாக நன்றாக இருக்கும். ஸோ அதை கண்டிப்பாக வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். ஸோ உணவு முறையில் இது ரொம்ப நாளும் முக்கியம். அடுத்து வாழ்வியல் முறையில் காலையில் எழுந்தவுடன் மலச்சிக்கல் இருக்கக்கூடாது. இரவு தூக்கம் நல்ல முழுமையாக இருக்கணும். மலச்சிக்கல் இல்லை அப்படின்னா நம்ம கீழே அந்த லார்ஜ் இன்டெஸ்டைன் எல்லாம் நல்லா க்ளீன் ஆகும், நல்ல பாக்டீரியா இருக்கும், நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இதாகும். அடுத்து இரவு தூக்கம் சீராக இருந்தால் தான் நம்ம கார்டிசோல், நம்ம மெலட்டோனின், காலையில் எழுந்திரிச்சா நம்மளோட செரட்டோனின் இதெல்லாம் சீராக இருக்கும். யார் இரவு சீராக தூங்குறாங்களோ அவங்களுக்கு நார்மலாகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். ஸோ இதையும் நம்ம என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ண முடியும். ஸோ வாழ்வியல் முறையில் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். சரி, இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், பட் நான் எனக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக அட்டாக் வராமல் இருக்க அந்த வந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதற்கான சில முத்திரைகள் வந்து இருக்குது. ஸோ அதில் ஒரு முத்திரையில் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ப்ரீத் வந்து நமக்கு ஃப்ரீ ஃப்ளோ இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம பார்க்கணும், எனக்கு மூச்சு விட இப்போ ஒரு டைட்டாக இருக்குது. அப்போ நீங்கள் இப்படி மூக்கில் வச்சு பாருங்கள், எந்த பக்கம் சுவாசம் இல்லையோ அந்த கட்டை விரலை இப்படி அழுத்திக்கோங்க, எடுத்துக்கோங்க. அதை சுற்றி இந்த விரலை இப்படி பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி இதெல்லாம் இப்படி இறுக்க வந்து பற்றிக்கணும். ஸோ இப்படி பார்க்குறதுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கணும். எந்த பக்கம் நமக்கு சுவாசம் இல்லையோ அந்த கட்டை விரல் அழுத்தி பிடிங்க. ஸோ அழுத்தி பிடிச்சிட்டு உங்களால் எவ்வளோ நேரம் பிடிக்க முடியுமோ அதை பிடிச்சிட்டு சுவாசம் மட்டும் பண்ணுங்கள். முடிஞ்சளவு ஒரு மூக்கின் வழியாக காற்றை இழுத்து இன்னொரு பக்கம் விடுங்க, இன்னொரு பக்கம் இழுத்து இந்த பக்கம் விடுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு அந்த சுவாசம் நுரையீரலோட இந்த லங் எனர்ஜி லெவல் இதாகும். தொடர்ந்து இந்த முத்திரையை பண்ணும் பொழுது கண்டிப்பாக வந்து நமக்கு இன்னும் நல்ல பலன்களை தரும். இது வீசிங் வர டயத்தில் நம்ம யூஸ் பண்ணலாம். அதே நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு லவங்கம், ஒரே ஒரு லவங்கத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கடவாய் பற்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சுட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா ஃப்ரீக்வெண்ட்டாக நமக்கு வரக்கூடிய அந்த வீசிங் அட்டாக்ஸை வந்து நம்ம குறைக்கலாம். நம்ம நெபுலைசரோ இன்ஹேலரோ போக வேண்டிய அவசியம் கண்டிப்பாக ஏற்படாது. ஸோ இதெல்லாம் வந்து பார்ப்பதற்கு வந்து கடினமாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தாலும் இது ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக நூறு சதவீதம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதை விட ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி நம்ம வாழ்வியல் முறையை சீர்படுத்தும் பொழுது மரபணு சீராக மாறும். எப்படி இது நம்ம முன்னோர்களோட தவறால் மரபணு மாற்றப்பட்டு நமக்கு இந்த பிராங்கியல் ஆஸ்துமா வந்துச்சோ, இந்த பிராங்கியல் ஆஸ்துமாலேருந்து அடுத்த தலைமுறையினரும் வெளிவருவதற்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. நன்றி.